உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
மொபைல் விற்பனை உலகில் ஒரு முக்கியமான சந்தையாக விளங்கும் சீனாவுடன் ஆப்பிள் நிறுவனம் இணைகிறது. உலகின் மிகப்பெரிய நெட்வொர்க்குடன் இணையும் வாய்ப்பு கிடைத்திருப்பதாக ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை அதிகாரி தெரிவிக்கிறார். சீன மொபைல் வர்த்தகத்தில் ஆப்பிள் நிறுவனம் மேற்கொண்ட ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்து உலகின் மிகப்பெரிய நெட்வொர்க்காக போர் ஜி மாற வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் சீனாவிலும் ஐபோன் விற்பனை உறுதி செய்யப்பட்டுள்ளது. லிதியம் அயன் பேட்டரிகள் மூலம் இயங்கும் செயற்கை மனித இருதயத்தை உருவாக்கியிருக்கிறார்கள் பிரான்ஸ் மருத்துவர்கள். உயிருள்ள உறுப்பை போன்று இயங்கும் இந்த செயற்கை இருதயம் ஐந்து வருடங்கள் வரை ஒருவரின் ஆயுட்காலத்தை நீடிக்கும் திறன் கொண்டது. திரைப்படங்களாக வெளிவந்து மிகவும் புகழ்பெற்ற ஹாரிபாட்டர் நாவல்களை எழுதிய எழுத்தாளர் ஜே கே ரவுலிங் விருது பெற்ற நாடக தயாரிப்பாளர்களான சோனியா பிரைட்மன் மற்றும் காலினா கேலண்டர் ஆகியோருடன் இணைந்து ஹாரிபாட்டர் கதை வடிவங்களை நாடகமாக இயக்கப் போவதாக தெரிவித்துள்ளார்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
பூமிக்கு மேலே நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் செயற்பட்டு வரும் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் குளிர்ச்சியூட்டும் குழாயில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. விண்ணில் மிதந்தவாறு இதனை சரி செய்து வருகிறார்கள் விஞ்ஞானிகள். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் அமெரிக்க வாழ் இந்தியர் பாபி ஜிண்டால் போட்டியிடுகிறார். இவர் அமெரிக்காவின் லூசியானா மாகாண கவர்னராக தொடர்ந்தும் இரண்டு தடவைகள் பதவி வகித்தமை குறிப்பிடத்தக்கது. மறைந்த முன்னாள் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி நெல்சன் மண்டேலா பதினெட்டு ஆண்டுகளாக அடைக்கப்பட்டிருந்த ரூபன் தீவில் உள்ள சிறைச்சாலை தற்போது சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள பத்திரிகையாளர்கள் மற்றும் பிற ஊடக பணியாளர்கள் என நூற்று இருபத்தாறு பேர் இந்த வருடத்தில் பலியாகியுள்ளனர். சர்வதேச தகவல் பாதுகாப்பு அமைப்பு மேற்கொண்ட புதிய ஆய்வில் தகவல்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரேசிலில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை கால்பந்து திருவிழாவில் வெற்றி பெறும் அணிக்கு வழங்கப்படும் பிஃபா உலக கிண்ணம் எண்பத்தெட்டு நாடுகளுக்கு பயணிக்கிறது. இதன்படி இந்த கிண்ணம் நேற்றைய தினம் இந்தியாவின் கொல்கத்தாவுக்கு வந்து சேர்ந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூனியர் உலகக்கிண்ண கால்பந்து போட்டியை நடாத்தும் வாய்ப்பை பெற்ற இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உலகக்கிண்ண கால்பந்து போட்டியை நடாத்த தகுதி பெறும் என இந்திய கிரிக்கெட் ஜாபவான் சச்சின் டெண்டுல்கர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க நீச்சல் வீரர் மைக்கேல் பெல்ப்ஸ் மீண்டும் போட்டிகளில் கலந்து கொள்ளப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரஷ்யாவில் நடைபெறும் உலக நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் விளையாட தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செலிபிரிட்டி கிரிக்கெட் லீகின் நான்காம் பருவ காலத்தின் ஆரம்ப விழாவின் போது நடிகர் தனுஷ் வைத்திஸ் கொலவெறி பாடலுக்கு அடுத்து வடிவமைத்துள்ள சச்சின் கீதம் என்ற மியூசிக் வீடியோவை சச்சின் டெண்டுல்கருக்கு சமர்ப்பித்துள்ளார். ஆப்பிள் ஐடியூன்ஸ் வெளியிட்டுள்ள தரவரிசை பட்டியலில் இரண்டாயிரத்து பதிமூன்றில் அதிகம் பதிவிறக்கம் செய்யப்பட்ட பாடல்களில் மரியான் திரைப்பட பாடல்களுக்கு முதலிடம். ஏழு பாடல்களை கொண்ட இந்த திரைப்பட பாடல்களை ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாலிவுட் நடிகர் அமீர் கான் இரட்டை வேடத்தில் நடித்துள்ள தூம் த்ரீ திரைப்படம் ஒரே நாளில் முப்பத்தைந்து கோடி வசூலித்து சாதனை படைத்துள்ளது. இப்பொழுது முதல் உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.